பாஜக செல்வபுரம் மண்டலம் சார்பில் செல்வமகள் சேமிப்பு திட்டத்தின் கீழ் ரூ. ஆயிரம் வீதம் சுமார் முப்பது பெண் குழந்தைகள் பயன்பெற்றுள்ளனர். கோவையில் பாஜக தெற்கு மாவட்டம் செல்வபுரம் மண்டலம் சார்பாக மாவட்ட செயற்குழு உறுப்பினர் கார்த்திக் தலைமையில் முன்னாள் பாரத பிரதமர் அடல் பிகாரி வாஜ்பாயின் நூறாவது பிறந்த நாளை முன்னிட்டு செல்வமகள் சேமிப்பு திட்டத்தில் கீழ் ரூ. ஆயிரம் வீதம் சுமார் முப்பது பெண் குழந்தைகளுக்கு கோவை தெற்கு மாவட்ட தலைவர் வசந்தராஜன் அஞ்சலகத்தில் டெபாசிட் செய்தார். இதில் மாநில செயலாளர் ஊடகப்பிரிவு பிரேம்குமார், மாவட்ட செயற்குழு உறுப்பினர் ஸ்ரீ லட்சுமி, மாவட்ட செயற்குழு உறுப்பினர் நாச்சிமுத்து, மாவட்ட பொதுச் செயலாளர் இளைஞரணி மணிகண்டன், மாவட்ட செயலாளர் கலை மற்றும் கலாச்சார பிரிவு ஜெகன், வர்த்தக பிரிவு மாவட்ட செயலாளர் ராஜா சிதம்பரம், மண்டல தலைவர் கணேசன், மண்டல பொதுச் செயலாளர் முனீஸ்வரன், மண்டல துணைத் தலைவர் பாலமுருகன், மண்டல துணைத் தலைவர் மற்றும் கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.